ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ரெடிமேட் குலோப் ஜாமுன் எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். நான் வந்து ஒரு பாக்கெட்டு குலோப் ஜாமுன் மிக்ஸ் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நீங்கள் ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர்னால் வந்து டூ ஹண்ட்ரடு. நீங்கள் ஒன் ஃபிஃப்டிலேருந்து டூ ஃபிஃப்டி கிராம் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணி தனியாக வச்சுடுங்க. வச்சுட்டு ஜீரா வந்து எயிட் ஹண்ட்ரட் கிராம் எடுத்திருக்கேன். எயிட் ஹண்ட்ரட் கிராம் சர்க்கரைனா உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட் எம்எல் தண்ணி போட்டு நம்ம ஜீரா வந்து காய்ச்சிக்கலாம். ஜீரா வந்து ரொம்ப வந்து நீங்கள் காய்ச்ச வேணாம், சர்க்கரை மெல்ட் ஆனால் போதும். அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த குலோப்ஜாம் மிக்ஸை வந்து எண்ணெயில் கை தடவிட்டு நம்ம வந்து ரவுண்ட் ரவுண்டாக பிடிச்சிட்டு எண்ணெயை வந்து ஒரு கடாயில் வச்சுட்டு ரொம்ப எண்ணெய் சூடாகக்கூடாது, மிதமான சூட்டில் வந்து நம்ம எண்ணெயை பொரித்து எண்ணெயில் வந்து அந்த குலோப் ஜாமுனை போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ஜீரா ஆறின பிறகு அந்த ஜீராவில் போட்டு நம்ம குலோப் ஜாமுனை எல்லா குலோப் ஜாமுனை போட்டு ஒரு டூ ஹவர்ஸ் ஊறுனா போதும். உங்களுக்கு டேஸ்டான குலோப் ஜாமுன் ரெடி. என் பொண்ணு.